Madurai வீதிகளில் அந்த ராத்திரி அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. பெரியவர் கந்தையன் மட்டும் தன்னுடைய மாட்டு வண்டியில் அறுவடை செய்த நெல் மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு சிவகங்கையை நோக்கி போய்க் கொண்டிருந்தார். வண்டியின் சக்கரங்கள் மெதுவாக உருள கந்தையனின் மனமெல்லாம் அவருடைய மனைவி கண்ணம்மாவும் பசியால் வாடும் இரண்டு குழந்தைகளும் தான் நிறைந்திருந்தார்கள். இந்த நெல் மூட்டைகளை விற்றால் தான் அவர்களுக்கு சாப்பாடு, வேறு வழியில்லை. இரவின் அமைதியில் வண்டி போய்க் கொண்டிருந்தது. கந்தையனுக்கு லேசாக கண்ணை சொருகியது. சட்டென்று இதயம் வேகமாக துடிக்க திடுக்கிட்டு விழித்தார். வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு பக்கத்திலிருந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தார். களைப்பு அவரை சூழ்ந்தது. மீண்டும் லேசாக கண்ணயர்ந்தார். சிறிது நேரம் கழித்து அவர் கண் விழித்த போது கண்ட காட்சி அவரை உலுக்கியது. அவருடைய இரண்டு மாடுகளும் குத்துப்பட்டு செத்துக் கிடந்தன. வண்டியில் இருந்த நெல் மூட்டைகளோடு சேர்ந்து வண்டியும் தீயில் எரிந்து கொண்டிருந்தது. கந்தையனுக்கு உலகமே இருண்டு போனது. ஐயோ, என் பிள்ளைங்க பசியில கிடக்குறாங்களே என்று கதறி அழுதார். அப்போதுதான் அவருக்கு பக்கத்தில் இருந்த sangili karuppan கோயில் ஞாபகம் வந்தது. மின்னல் வேகத்தில் ஓடிப்போய் சன்னதிக்குள் நுழைந்தவர் சாமி சிலையை இறுக கட்டி அணைத்து மனமுருகி அழுதார். அப்பா கருப்பா, யாரு செஞ்ச வேலைன்னு எனக்கு தெரியலையா? நான் மட்டும் பணத்தோட வீட்டுக்கு போகலைன்னா நானும் என் பிள்ளைங்களும் பசியில செத்துடுவோமே என்று கதறினார். சின்ன வயசுல இருந்து ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காத என் குடும்பமே இன்னைக்கு சாக கிடக்குது. நெல்லு மூட்டைங்களை தீ வச்சு கொளுத்திட்டாங்க. என் மாடுங்க செத்து கிடக்கு. ஓடி ஆடி திரிஞ்ச என் பிள்ளைங்களும் என் பொண்டாட்டியும் அங்க சாவை எதிர்நோக்கி கொண்டு கொண்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இப்படிப்பட்டவங்க வாழற அதே ஊர்ல தான் நீயும் இருக்கியா? இந்த நிலைக்கு ஆளாக்கினவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரி, நீதான் அவனுக்கு கூலி கொடுக்கணும் கருப்பா என்று கதறிக்கொண்டே சாமி சிலையிலிருந்த அந்த இரும்புச் சங்கிலியை புடுங்கி எறிந்தார். தொங்கவிடப்பட்டிருந்த கோயில் மணிகள் பயங்கரமாக ஒலிக்க ஆரம்பித்தன. கருவறைக்குள் இருந்து சந்தனமும் ஜவ்வாது வாசனையும் வந்து கொண்டிருந்தது. கருவறைக்குள் ஒரு கருப்பு உருவம் நின்று கொண்டிருந்தது. தலையில் பெரிய தலைப்பாகை, நெற்றியில் திருமண், மிரட்டுகிற மாதிரி இரண்டு கண்கள், முறுக்கு மீசை, கையில் மின்னல் மாதிரி ஒரு வீச்சறிவாள், முழங்காலுக்கு கீழே தொங்கும் இடுப்பில் ஒரு கச்சை. தூரத்தில் குதிரை கனைக்கும் சத்தம் கேட்டது. அடுத்த நொடி பயங்கரமான காற்று வீசியது. இடியோடு மழை கொட்ட ஆரம்பித்தது. மழை துளி முகத்தில் படவும் கந்தையன் திடுக்கிட்டு விழித்து பார்த்தார். அவர் இன்னும் மாட்டு வண்டியில்தான் போய்க் கொண்டிருந்தார். இவ்வளவு நேரம் அவர் கண்டது ஒரு பயங்கரமான கனவு என்று தெரிந்ததுமே அவருக்கு பயமாக இருந்தது. வேகமாக வண்டியை ஓட்ட ஆரம்பித்தார். கீழ வயலில் மாட்டு வண்டி தானாக நின்றது. அவர் வலது பக்கம் திரும்பி பார்த்தார். கனவில் வந்த அதே sangili karuppan கோயில் அங்கே இருந்தது. அந்த கோயில் அவரை ஒரு திகிலான நிழல் மாதிரி சூழ்ந்திருந்தது.
இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு புராணக் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. பல யுகங்களுக்கு முன்பு சந்தி என்ற மகரிஷி பல வருடங்கள் கொடிய தவம் புரிந்தார். அந்த தவத்தின் பலனாக ஒரு ஜோதி பிழம்பு தோன்றியது. அந்த ஜோதி பிழம்பிலிருந்துதான் sangili karuppan பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் மட்டும் தனியாக வரவில்லை. கூடவே இருபத்தொரு தெய்வங்கள் அவதரித்தன. அந்த சந்தி மகரிஷிக்கு முதலில் பிறந்த குழந்தை சந்தன karuppan. சாந்த சொரூபியாகவும் அதே நேரத்தில் யாரையும் அடக்கும் வல்லமையோடும் அவர் தோன்றினார். இரண்டாவதாக வந்தவர்தான் இந்த sangili karuppan. கட்டுக்கடங்காத கோபம், நீதியை நிலைநாட்ட எந்த எல்லைக்கும் போகும் குணம் இவருடையது. இவருடைய கையில் இருக்கும் சங்கிலி தீய சக்திகளுக்கு மரண பயத்தை கொடுக்கும். மூன்றாவதாக சாலாங்கி karuppan, நான்காவதாக உச்சி karuppan, ஐந்தாவதாக ஊமை karuppan, ஆறாவதாக சின்ன karuppan. இவரை மார்நாடு karuppan என்று அன்போடு அழைப்பார்கள். ஏழாவதாக பெரிய karuppan. இந்த ஏழு பேருமே கொங்கு மலையாள தேசத்தின் எட்டு மலைகளுக்கும் தலைமை கடவுளாக அவதரித்தார்கள். அதன் பிறகு மாட வகையிலே ஐந்து பேர் வந்தார்கள். சந்தி மாடன், ஆகாய மாடன், சுடலை மாடன், கோச்சரி முத்தையா, லாட சன்னாச்சி. இவர்கள் எல்லாரும் பேய் பிசாசுகளை விரட்டுவதில் இவர்களுக்கு நிகர் யாரும் இல்லை. கருப்பசாமி வகையில் ஏழு பேர், மாட வகையில் ஐந்து பேர். அதன் பிறகு இரண்டு பயங்கரமான காவல் தெய்வங்கள் பிறந்தார்கள். சப்பான கருப்பனும் சோனை கருப்பனும். அவர்கள் கண்ணசைவுக்குள் எட்டு மலைகளும் அடங்கும். திருடனுக்கும் துரோகிக்கும் சிம்ம சொப்பனம் இவர்கள். அதன் பிறகு வீரத்துக்கெல்லாம் வீரனாக வீரபத்திரன் வந்தான். இவனுடைய ஆக்ரோஷத்தை பார்த்தால் ஏமனே நடுங்குவான். கூடவே அக்னிவீரன், அடங்காத இருளன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பயங்கரமானவன் வந்தான். இருட்டில் இவர்கள் வந்தால் திசைகளே தெரியாது. கடைசியாக பராசக்தியின் கருணையால் நாலு அம்மன் பிறந்தார்கள். கௌமாரி அம்மன், பரமேஸ்வரி அம்மன், இருளாயி அம்மன், ராக்காயி அம்மன் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சக்தியோடு இந்த உலகத்துக்கு வந்தார்கள். இவர்களுடைய பார்வையாலேயே தீய சக்திகள் சாம்பலாகிவிடும். இந்த இருபத்தொரு பேரும் கொங்கு மலையாள தேசத்தில் இருந்த எட்டு மலைகளுக்கு நடுவில் அடர்ந்த மூங்கில் காடுகளுக்குள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த காலத்தில் கொங்கு மலையாள தேசத்தை ஒரு பயங்கரமான மாயவித்தைக்கார மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அவன்தான் மகாராஜன். ஒரு நாள் மகாராஜன் காட்டுக்கு வேட்டைக்கு போனார். மிருகங்களை துரத்தி கொண்டு போன வேகத்தில் தன்னுடைய படை வீரர்களை மறந்து ரொம்ப தூரம் போய்விட்டார். கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி வந்தால் அங்கே ஒரு பயங்கரமான காட்சி. அவருடைய நம்பிக்கைக்குரிய காவல்காரர்கள் காப்பான் கம்பளத்தான், தொட்டியன் பாப்பாந்தலை எல்லாரும் தலை வேற முண்டம் வேற என்று கொடூரமாக வெட்டி சாய்க்கப்பட்டு கிடந்தார்கள். அதை பார்த்ததும் மன்னனுக்கு பேரதிர்ச்சி. உடனே அரண்மனைக்கு திரும்பி தனக்கு மந்திரம் சொல்லிக் கொடுத்த நம்பூதிரிகளை வரவழைத்தார்.
ஒரு சோவி போட்டு யார் அந்த வீரர்களை கொன்றார்கள் என்று பார்க்கச் சொன்னார். அந்த சோவியில் கருப்பசாமி பயங்கர ஆக்ரோஷத்தோடு நிற்பதும் கூடவே அந்த இருபத்தொரு தெய்வங்களும் கோபமாக முறைத்து பார்ப்பதும் தெரிந்தது. அதை பார்த்ததும் மன்னன் பயந்து நடுங்கினான். இந்த கருப்பனின் அருமை தெரியாமல் இவர்கள் இங்கே இருந்தால் நமக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் ஆபத்து வந்துவிடும் என்று நினைத்தான். உடனே ரொம்ப சக்தி வாய்ந்த நம்பூதிரிகளை அழைத்து ஒரு ஏற்பாடு பண்ணினான். மூங்கில் இலையால் பஞ்சவர்ணத்தில் பெட்டி செய்து அந்த இருபத்தொரு தெய்வங்களையும் அதற்குள் அடைக்க முயற்சி பண்ணினான். ஆனால் கருப்பசாமி அவ்வளவு சீக்கிரம் அடங்குமாளா? பயங்கர உக்கிரத்தோடு கர்ஜித்தார். உடனே அந்த நம்பூதிரிகள் கருப்பசாமியை இரும்புச் சங்கிலியால் கட்டி அந்த பெட்டிக்குள் போட்டு மூடிவிட்டார்கள். அந்த தேசத்தில் எப்பவும் தண்ணி ஓடாத ஒரு மலட்டு ஆறு இருந்தது. அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அந்த மலட்டு ஆற்றில் எட்டு அடி ஆழத்தில் ஒரு குழி தோண்டி அந்த பெட்டியை புதைத்து விட்டான் அந்த மன்னன். அப்பொழுது அந்த பெட்டிக்குள்ளிருந்து karuppan சொன்னார், என்னை இந்த மண்ணிலிருந்து எடுத்து எனக்கு பூஜை பண்ணி கும்பிட்டால் நான் உன்னை கொடி கட்டி பறக்க வைப்பேன். ஆனால் அந்த ஆணவக்கார மன்னன் அதை கேட்காமல் அந்த பெட்டியை அப்படியே மண்ணுக்குள் போட்டு மூடிவிட்டான். மண்ணுக்குள் புதைந்து கிடந்த கருப்பனின் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. அதனுடைய உக்கிரம் தாங்காமல் வருண பகவானே அலறினார். அந்த வறண்ட பூமியில் பேய் மழை கொட்ட ஆரம்பித்தது. அடமலை என்று சொல்லிக்கொண்டு கொட்டோ கொட்டோ என்று ஊரே நனையுற மாதிரி மழை பெய்தது. வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அதுவரைக்கும் தண்ணியே பார்க்காத அந்த மலட்டு ஓடையின் கரைகளை உடைத்துக்கொண்டு புதுசா தண்ணி ஓட ஆரம்பித்தது. அந்த வேகத்தில் ஓடையில் இருந்த மண்ணெல்லாம் அரித்து போக ஆரம்பித்தது. மண்ணு அரிய அரிய karuppan இருந்த பெட்டி தண்ணியில் மிதக்க ஆரம்பித்தது. மேல் நாட்டு வெள்ளத் தண்ணி வேகமாக கீழ் நாட்டுக்கு வந்தது. அந்த வேகமான தண்ணியில் karuppan இருந்த பெட்டி உருண்டு புரண்டு போய்க் கொண்டிருந்தது. அந்த வெள்ளம் அப்படியே ஓடி வந்து வைகை ஆற்றில் கலந்து விட்டது. பல நூறு வருஷத்துக்கு முன்ன திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே ராமலிங்கம்பட்டி என்கிற ஒரு கிராமத்தில் கண்ணம்மா மற்றும் கந்தையா என்கிற ஒரு ஏழை விவசாயிகள் வாழ்ந்து வந்தனர். கந்தையாவுக்கு சொந்தமாக நிலத்தில் விவசாயம் செய்துதான் அவர் தன் காலத்தை கழித்து வந்தார். கண்ணம்மாவுக்கும் கந்தையாவுக்கும் கல்யாணமாகியும் குழந்தை இல்லை என்பதால் அவர்களுக்குள் ஒரு வருத்தம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வயல் வேலைகளை முடித்துக்கொண்டு மாலை நேரத்தில் அருகில் உள்ள ஆற்றங்கரைக்கு குளிக்கச் செல்கிறார் கந்தையா. அவர் குளிக்கும்போது ஒரு பெட்டி அவர் காலில் தட்டப்படுகிறது. அவர் என்ன எது என்று தெரியாமல் ஒருவேளை புதையலாக இருக்குமோ என்று அந்த பெட்டியை வேட்டிக்குள் போட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து ஒரு துணிகளுடன் சேர்த்து கண்ணம்மாவுக்கு தெரியாமல் ஒளித்து வைத்து விட்டார்.
இதை காலையில் யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்ளலாம் என்று வைத்துவிட்டார். இரவு நேரம் கண்ணம்மாவும் கந்தையாவும் சாப்பிட்டுவிட்டு நல்ல அசந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் இருவர் மட்டும் இருக்கும் குடிசை வீட்டினுள் ஒரு குரல் கேட்கிறது. கந்தையாவிற்கு ஆண் குரலும் கண்ணம்மாவுக்கு பெண் குரலும் இரவில் கேட்கிறது. தூக்கத்திலிருந்து அவர்கள் விழித்து என்ன இது அப்படி என்று பார்க்கிறார்கள். அந்த பெட்டிக்குள்ளிருந்து கேட்கிறது. அவர்கள் அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறார்கள். அதில் அந்த கந்தையாவுக்கு ஆண் குழந்தையும் கண்ணம்மாவுக்கு பெண் குழந்தையும் அவர்கள் கண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. பயத்தில் உறைந்து போய் நிற்கிறார்கள். அப்போது கந்தையா நடந்ததை கண்ணம்மாவிடம் கூறுகிறான். தண்ணிக்குள்ளே விட்டுருங்க, எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே போய் ஆற்றுக்குள்ள விட்டுருங்க என்று சொல்லுகிறாள். அப்போது சங்கிலி கருப்பசாமி அவர்கள் கிட்ட, நான் வந்து உங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால் குழந்தை வரம் கொடுத்து உங்களை செல்வ செழிப்பாக வைக்கலாம் என்று வந்தேன். ஆனால் நீங்கள் என் அருமை தெரியாமல் என்னை தூக்கி மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே போட்டுவிட்டு போகிறீர்கள் என்று கூறினார். இருவரும் கருப்பசாமியிடம் மன்னிப்பு கேட்டனர். அவர்களுக்கு மனம் இறங்கிய கருப்பசாமி குழந்தை வரமும் கொடுத்தார். பின்பு அங்கு உள்ள பாதாள செம்பு முருகன் கோவிலில் போய் அவரின் தரிசனம் முடித்துவிட்டு அவருடன் இருந்தார். ஆனால் சின்ன கருப்பசாமி மட்டும் கந்தையாவிடம் கூறுகிறார், நீங்கள் என்னை பெட்டியோடு விட்டுவிடுங்கள், நான் போக வேண்டிய இடம் இன்னும் இருக்கு என்று கூறுகிறார். அவர்களும் சின்ன கருப்பசாமி சொன்ன மாதிரி அந்த வைகை ஆற்றில் மற்ற தெய்வத்தையும் சேர்ந்து அந்த பெட்டியோடு விடுகிறார்கள். கடைசியில் அது மாரநாடு கம்மாயில் வந்து சேர்கிறது. மாரநாடு போகும் வழியில் அவர்கள் கூட வந்த முத்தையார்க்கு கோச்சடை அந்த இடம் பிடித்து போக அவரை அங்கே விட்டுவிட்டு மற்றவர்கள் மதுரை உள்ளே வருகிறார்கள். மதுரையின் கீழ்ப்பகுதியில் பேச்சியம்மன் தனக்கென்று ஒரு இருப்பிடம் அமைத்து தங்குகிறாள். சிறிது காலம் கழித்து தன் உடன் பிறந்தவர்களை பார்க்க கருப்பசாமி ராமலிங்கம் பட்டியிலிருந்து வருகிறார். அவர் வரும் வழியில் சிக்க கந்தமலை மீது உப்புச்சு காப்புச்சு என இரு பெண்கள் மலை உச்சி மீது இருந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணுகிறார்கள். அதை பார்த்த கருப்பசாமி அவர்களிடம் போய் கேட்கிறார். அவர்கள் எங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை என்று கூற கருப்பசாமி ஏதும் யோசிக்காமல் நானே உங்களுக்கு ஆண் குழந்தையாக வருகிறேன் என்று கூறி அவர்களுடன் அங்கே தங்கிவிட்டார். காலங்கள் பல போக சிவகங்கை மாவட்டத்தில் கீழவயல் கிராமத்தின் அருகே நாகலைப்பட்டினம் என்ற ஒரு வளர்ச்சி பெற்ற ஊர் ஒன்று உள்ளது. அந்த ஊரில் வசித்து வந்த மக்கள் மிகவும் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். அந்த நேரம் மலையாள மகாராஜா மன்னர் வழியில் வந்த சில மந்திரவாதிகள் வந்தார்கள். அந்த பகுதி மக்களை மற்றும் இயற்கை நிலங்களைக் கண்டு அவர்கள் மீது பொறாமை கொண்ட மந்திரவாதிகள் அந்த இடத்தை தன் வசம் கொண்டு வரணும் என்று நினைத்து அந்த ஊர் மக்களுக்கு பில்லி சூனியம் செய்து மிகுந்த தொந்தரவுகளை தர ஆரம்பித்தனர்.
இதனால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளான அந்த ஊர் மக்கள் அந்த கிராமத்தில் குடிகொண்டிருந்த ஒளிவிடை ஐயனாரிடம் முறையிட்டார்கள். அந்த ஐயனார் மந்திரவாதிகளை பழைய பாவ கணக்கை பார்த்து இதற்கு தகுந்த ஆள் இவர்களை அழிக்க சங்கிலி கருப்பரை அழைத்தார். சங்கிலி கருப்பனுப்பூச்சு காப்பூச்சியிடம் உத்தரவு வாங்கி வரும் வழியெல்லாம் சேட்டைகளும் பல புரிந்து இல்லாதவர்களுக்கு பல உதவிகள் செய்து கடைசியில் கீழவயல் என்ற ஊருக்கு வருகிறார். சங்கிலி கருப்பரும் அங்கு சென்று மந்திரவாதியுடன் ஆக்ரோஷமாக சண்டையிட்டு அவர்களை கல் சிலையாக மாற்றிவிட்டார். தனக்கு கொடுத்த வேலையை முடித்த பின் ஐயனாரிடம் வெகுமதி கேட்டார் சங்கிலி கருப்பர். ஐயனார் சங்கிலி கருப்பருக்கு ஒரு ஆலயம் அமைத்து அதில் அவருக்கு முதல் மரியாதை தருவதற்கு வழிவகையே செய்து கொடுத்தார். ஆலயம் அமைக்கும் பணி தொடங்கும் போதே அந்த ஊரில் உள்ள ஒரு பக்தரின் கனவில் தோன்றிய சங்கிலி கருப்பர், நான் மழையில் நனைந்து வெயிலில் காயும் வரம் பெற்றவன், எனவே எனது ஆலயத்தில் மேற்கூரை அமைக்கவே வேண்டாம் என்று கூற, அதுபோலவே அப்பகுதி மக்களும் அவருக்கு ஆலயத்தை கட்டினார்கள். நம்பியவருக்கு காவலாகவும் எதிர்ப்பவர்களுக்கு யமனாகவும் இருப்பவர் சங்கிலி கருப்பர். பெரும்பாலும் சங்கிலி கருப்பர் மது, கஞ்சா, மாமிசம் கொண்டே கிராமங்களில் வணங்கப்படுகிறார். எதிரி பயம், பேய் பிசாசு தொல்லை நீங்க மக்கள் இவருக்கு படையலிட்டு வழிபட்டு வருகிறார்கள். சங்கிலி கருப்பர் என்றாலே அடர்ந்த மீசையும் உருட்டு விழிகளும் சிவந்த உதடும் ஓங்கிய அரிவாளும் கொண்டு குலை நடுங்கும் தோற்றத்தை கொண்டிருப்பார். அவர் மிகவும் உக்கிரமானவர். அதனாலேயே இவரை அடக்க சங்கிலியால் பிணைத்து இருப்பதாக கூறுகின்றனர். கருப்பண்ணசாமியின் பிறப்பு என்பது இன்றும் ரகசியமாகத்தான் உள்ளது. இவர் சிவனின் அம்சமாக கருதப்படுகிறார். இவர் கடவுளின் அவதாரமாக கருதப்பட்டாலும் மற்றொரு புறம் மனிதனாக பிறந்து தன் எதிரிகளுடனும் போர் புரிந்து வீர மரணம் அடைந்து தெய்வ நிலையை அடைந்த போர் வீரரே கருப்பாக உருவானதாகவும், மிகவும் உக்கிரமான அந்த கருப்புகளை சில மந்திரவாதிகள் சங்கிலியால் கட்டி தங்களுக்கு சேவகம் செய்ய வைத்ததாகவும், சில சமயம் ஊருக்கு நல்லது செய்ய மக்கள் முன்னிலையில் சத்தியம் செய்து கொண்ட கருப்புகளே பின்னாளில் கருப்பு சாமியாக மக்கள் வழிபட ஆரம்பித்ததாகவும் சில தகவல்கள் சொல்லப்படுகின்றன. மிகவும் உக்கிரமான தெய்வமாக கருதப்படும் சங்கிலி கருப்பனை அடக்க பல்வேறு யாகங்களும் பலிகளும் செய்து அவர் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு உள்ளார் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் கிராமங்களில் தங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் துர்மரணமடைந்து பேய்களாக மாறிய ஆத்மாக்கள் தங்களுடைய மரணத்தை ஏற்க முடியாமல் காடு கரைகளில் ஆக்ரோஷத்துடன் அலையும். இந்த ஆத்மாக்கள் கண்ணில் படும் மனிதர்களையெல்லாம் காவு வாங்கும். மிகவும் ஆபத்தான இந்த துர் ஆத்மாக்களை சங்கிலி கற்பர் தன்னுடைய கட்டுக்குள் வைக்கிறார். மேலும் தன்னிடம் இருக்கும் சங்கிலி மூலமாக அதை சரணடைய வைக்கிறார் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சங்கிலி கருப்பனுக்கு தமிழகத்தில் எண்ணற்ற கோவில்கள் இருந்தாலும் சிவகங்கை மாவட்டத்தில் கீழவயல் என்னும் கிராமத்தில் தெய்வமாக அருள் பாலிக்கும் சங்கிலி கருப்பர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. இதுவே சிவகங்கை மாவட்டத்தில் கீழவயல் எனும் கிராமத்தில் நாகக்கலைப்பட்டினம் என்ற ஊரில் தெய்வமாக அருள்பாலிக்கும் சங்கிலி கருப்பர் திருக்கோவிலுடைய தல வரலாறாகும்.
எந்த வகையிலாவது உங்களுக்கு யாராவது துரோகம் செய்திருந்தாலும், உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாலும் கருப்பனை வேண்டிக்கோங்க. அவங்களே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இன்னும் இந்த மாதிரி நம்மளுடைய குல இவங்களோட வரலாற்றை சினிமாட்டிக் ஸ்டோரி முறையில அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களையும் உங்களுடைய அனுபவங்களையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள்.